காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு கூட்டம்னு ஒன்று நடந்துச்சு. அது வந்து என்னென்ன உருட்டு உருட்டுனாருன்னா அந்த சாட்டை நாங்கள் டிக்ஷனரி போட்டு அதுக்கு பத்தாம பக்கத்துல ஒரு 10 பேப்பர் எக்ஸ்ட்ரா பிரிண்ட் பண்ணிருவோம். நாங்க அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசுவோம். கூத்தாடியா இருந்தவர் தான் தமிழ்நாட்டை 10 வருஷமா ஆண்டிருக்கிறாரு. வணக்கம், இது உங்கள் political park. நம்ம சேனலை தளபதி ரசிகர்களும் தொண்டர்களும் தளபதியோட உயிருக்கு உயிரான சிநேகிதர்களும் நண்பா நண்பிகளும் எல்லாருமே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தளபதிக்கு என்றைக்குமே சப்போர்ட்டாக பேசுகிற சேனல் தான் நம்ம சேனல். இப்போ வந்து நம்ம யார் வச்சு செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில சாட்டை துரைமுருகன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் என்ன பேசுது, அவங்க வாயில எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயமெல்லாம் வருதுன்னு சொல்லி இந்த காணொலியில பார்ப்போம். அதுக்கும் அடுத்ததா ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை பத்தி நம்ம பேசுவோம். அது யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடைசியா சொல்றேன். அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து இறங்கி விஜயை பேசியிருக்காரு நம்ம தலைவரை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். இப்ப சாட்டை துரைமுருகன் அவர்களை பார்க்கலாம். அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா இதை பாருங்களேன்.
விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா? யார் அவரு? ஒரு நடிகன், அவ்வளவுதானே.
ஏய், நீங்கெல்லாம் சொல்ற அளவுக்கு அவர் பெரிய இவர் தான்டா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு அப்புறம் நீங்க பேசியிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு பெரிய மன்னிக்க முடியாத, அது வந்து ஒரு பெரிய மறக்க முடியாத ஒரு பெரிய இஷ்யூ தான் அது. அது எந்த யாரு எந்த காரணமும் கிடையாது. அதுக்காக விஜய் தான் கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் கொன்னாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கெல்லாம் ஒரு கிரியேட் பண்ணீங்க பாரு. அதெல்லாம் மன்னிக்கவே முடியாத குற்றம். அவர் வந்து ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்க எல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி பண்ணீங்க பாரு. அதெல்லாம் வாழ்க்கையில விஜய் சார் மறக்கவே மாட்டார். இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? நாம் தமிழர் கட்சி வந்து எலெக்ஷன்ல போட்டி போடுதுங்கிறது தயவு செய்து யாராச்சும் விஜய் சார் கிட்ட சொல்லுங்கப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டின்னு சொல்றாரு. இவங்களெல்லாம் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்களெல்லாம் கண்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பெரிய ஆள் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சார் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பேசுறது அந்த மாதிரி பேசுறாங்க. அதாவது ஒரு பெண்கள் ஒரு குழந்தைகள் யாருமே காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு இவங்க பேசுறாங்க. அதாவது இது விஜய் சார் ஆரம்பிச்ச விர்ச்சுவல் வாரியர்ஸா இல்ல விபச்சார வாரியர்ஸா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பெண்கள் பேச பார்க்க முடியுமா? பெண்கள் வந்து இந்த மாதிரி குழந்தைகள்ல இதெல்லாம் பார்க்க முடியுமா? அப்புறம் விஜய் சாரை பத்தி சொன்னோன்னே காரி துப்புறாராம்,
இதுக்குதான் பதில்.
துப்பி அவமானப்படுத்துறாராம். பனையூர்ல படுத்திருக்கிற இந்த பண்ணையாரு எதுனாலும் நான் வெளியே வர மாட்டேன், உள்ளேயே தான் கிடப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓவரா திங்கிங் பண்ணி இவருக்கு என்னென்ன வருமோ எல்லாத்தையும் பேசுற அப்படியே. ஆனா இருந்தால் இவர் மட்டும் தான் பேசுறாருன்னு நினைக்காதீங்க, இவங்க கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே பேசுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு தான் விஜய் சார் எதிரி. விஜய் சார் வந்து இவங்களுக்கு யாருன்னே தெரியாது, அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டான ஒரு எதிரியை மீட் பண்றாரு. அந்த ஸ்ட்ரெயிட்டான எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக வந்து என்னோட அரசியல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டாரு. பிஜேபி வந்து என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் இவங்களா வாலண்டரியா போய் ஒருத்தன் வந்து கம்முன்னு போயிட்டு இருக்கிறான். அவனை போய் பிடிச்சி, ஏய் வாடா எங்கூட சண்டைக்கு, வாடா எங்கூட சண்டைக்கு, ஏய் சண்டைக்கு வாடா, ஒத்த கொத்திக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல் போய் ஒரு படத்துல சொல்லுவார்ல, அந்த மாதிரி இவங்களே வாலண்டரியா போய் ஒருத்தவங்க சண்டைக்கு போறாங்க. இது எதுக்கு சண்டைக்கு போறாங்கிற, நானும் கட்சி நடத்துறேன், என்னையெல்லாம் பாருங்க, 15 வருஷமா என்னை யாரும் கண்டுக்கல, தயவு செய்து விஜய் நீயாவது ஒரு 4 வார்த்தை பேசினீங்கன்னா நான் கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆயிருவேன் அப்படிங்கிறத தான் இவங்க வந்து மீம் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து எந்த ஒரு விஷயம் பேசினாலும் சரி, அதாவது வந்து ஒரு காணொலி வெளியிட்டாலும் சரி, அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினாலும் சரி, அவர் வந்து இந்த டெம்போ டிராவலில் எடுத்துக்கிட்டு ஊர் பூரா சுற்றி பரப்புரை பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் கமெண்ட். அது கமெண்ட்னா சாதாரண கமெண்ட் கிடையாது, எதை பேசினாலும் ஓவரா ரியாக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் விஜய் சார் கண்டுக்காம இருக்கிறது உண்மையிலே ஹேண்ட்ஸ் அப் சார். உண்மையிலே நான் வந்து உங்களை பாராட்டுறேன். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து சொல்லிடாதீங்க. எலெக்ஷன் முடிக்கிற வரலும் இவங்களை பத்தி நினைக்கவே நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களால என்ன சொல்ல முடியுமோ அதை நீங்க சொல்லிக்கோங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் பதில் சொன்னீங்கன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களா, அதனால நான் சொல்றேன். உங்களுக்கு உண்மையிலேயே கொள்கை இருக்கு, உங்களுக்கு உண்மையிலேயே ஒரு படைபலம் இருக்கு, அதை நான் ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கு, அதை ஏன் நீங்களே கெடுத்துக்கிறீங்க? விஜய் சார் வந்து அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு. அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சது அவர் பேசுவார். சும்மா நேத்து ஒரு இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் பழசு, அதெல்லாம் ஓரம் கட்டுங்க. இப்போ வந்து நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அது வந்து எங்கன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு கூட்டம்னு ஒன்று நடந்துச்சு. அது வந்து என்னென்ன உருட்டு உருட்டுனாருன்னா அந்த சாட்டை, அதாவது 27ஆம் தேதி ஆடியோ லான்ச் மலேசியால நடக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டா கரூர்னுடைய இஷ்யூ முடிஞ்ச உடனே நேரா போய் அங்க பேசுறாரு பாத்தீங்களா. பேசும்போது அவருக்கு வந்து இங்க மன உளைச்சல் ஏற்பட்டுருமா. ஏன்னா ஐயோ அங்க முடிச்ச உடனே நேரா வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுறோம், நம்மளுக்கு வந்து மன கஷ்டமா இருக்குது, அதனால நம்ம ஒண்ணு பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில ஒரு 2-3 இடத்துல நம்ம வந்து பேசிட்டோம்னா அப்புறமேலு வந்து மக்கள் வந்து மனசெல்லாம் மறந்துடுவாங்க, அப்போ போய் நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்றாங்க. அது அப்படி பேசுற ஆளா இருந்தா, அதாவது வந்து அந்த இங்க நடந்த குற்றத்துக்கு நான் தான் பொறுப்புனா விஜய் சார் நேரா போய் கால் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பாரு. உண்மையிலே சொல்றேன், அங்க செருப்பு வீசப்பட்ட வீடியோ நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பையன் வேணும்னே கீழே குமிஞ்சி செருப்பை எடுத்து கால் எடுத்து விஜய் சார் நோக்கி வீசுறான் அப்படிங்கிறது நீங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது போல மெத்த மேல இருந்த ஒரு பையன் வந்து விஜய் சார் மேல செருப்பு வீசுறான், அந்த வீடியோவும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து திட்டமிட்டு செருப்பு வீசுறான், திட்டமிட்டு செருப்பு வீசுறான்னா அந்த கூட்டத்துல திட்டமிட்டு ஒரு கலவரம் ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்கங்கிறது என்ன நிச்சயம் அப்படிங்கிறது இன்னும் போக போக தெரியும். சிபிஐ விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஒரு கேஸ் வந்து விசாரணையில் இருக்கும்போதே இந்த அதனோட தீர்ப்பு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தீர்ப்பு என்ன மாதிரி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நியாயமான ஒரு நீதி. இப்போ வந்து இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அவர் யாருன்னு பாடுறேன், இவர் வந்து என்ன பேசுறாருன்னு முதல்ல பாருங்க.
அறிவுத்திருவிழா வந்து நீ பேசுற 69 பிறகு ஊழல்னு சொல்ற. உங்க அம்மால நீ என்ன விலங்கு பூச்சி பாத்தியாடா? உங்க ஒக்கால ஓலி உங்க ஆத்தா டேய்.
இவரெல்லாம் யாரு, என்ன சொல்றது? ஒரு திமுகனுடைய ஒரு தொண்டர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், ஒரு சப்போர்ட் பண்ணலாம், ஒரு தப்பு இல்லை. அதாவது ஒரு தவறான ஒரு கேரக்டர், ஒரு தவறான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுறவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி சில என் வாயில வருது, நான் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனல்ல அந்த மாதிரி ஒரு கெட்ட வார்த்தை பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில இது கடந்து போறேன். டேய், எங்களுக்கெல்லாம் கெட்ட வார்த்தை பேச தெரியும்டா, உங்களுக்கு தான் பேச தெரியும், தயவுசெய்து பேசாதீங்க. எங்களுக்கெல்லாம் PhD முடிச்சிருக்கிறோம் கெட்ட வார்த்தையில. நாங்கள் டிக்ஷனரி போட்டு அதுக்கு பத்தாம பக்கத்துல ஒரு 10 பேப்பரை எக்ஸ்ட்ரா பிரிண்ட் பண்ணிருக்கோம். நாங்கள் அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை பேசுவோம். ஏன்னு தெரியுமா? நாங்கள் பேசக்கூடாதுன்னு இருக்கிறோம். உங்க முன்னாடி நாங்கள் கெட்ட வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? இவனுங்களே இப்படிதான் பேசுவாங்க அப்படிங்கிற அது ஒரு நீங்க பண்ணுவீங்க. நீங்க பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கெட்ட வார்த்தையெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புனிதமான வார்த்தைன்னு நினைச்சு நீங்க பேசுறீங்க. உங்க வீடியோ எல்லாம் பெண்களும் குழந்தைகளும் எல்லாம் பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து எந்த அளவுக்கு விஜய் சாரை பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசுங்க. விஜய் சாருக்குன்னு ஒரு மரியாதை தமிழ்நாட்டுல இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா விஜய் சார் அதாவது அவர் பெரிய மகான், அவர் வந்து அவ்வளவுதான், அவர் தொட்டாருன்னா அவ்வளவுதான், பார்த்தாருன்னா அவ்வளவுதான், அதெல்லாம் நான் சொல்ல வரல. விஜய் சாருக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த கெப்பாசிட்டி வந்து நீங்க என்னதான் பேசினாலும் சரி அவருக்கு இமேஜ் குறைய போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க பேச பேச உங்க வீடியோவை ரசிப்பானா தவிர விஜய் சார் தப்பா நினைக்க மாட்டான். அப்படி தப்பா நினைக்கிறவன் உண்மையிலே விஜய் சாரனோட தொண்டனா இருக்க மாட்டான். விஜய் சார்லாம் எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் நடித்த 68 படங்களையும் நாங்கெல்லாம் பார்த்து ரசித்தவங்க. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ ரீசெண்டாக எடுக்கக்கூடிய சர்க்கர் படத்தையெல்லாம் நாங்கள் விரும்பி பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த மெர்சல் படத்தெல்லாம் நாங்கள் விரும்பி பார்த்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கு வந்து அவர் ஒரு என்டர்டெயின் கொடுக்குற ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எங்களுக்கு ஒரு ஹீரோ. அந்த ஹீரோ ஒரு 200 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு நான் வந்து அரசியல் ஏதாவது ஒன்று செய்யணும் இந்த மக்களுக்கு, என்ன நம்பியிருந்த மக்களுக்குன்னு இறங்கி வரும்போது அவரை வந்து வெறும் 200 ரூபா கைக்கூலி வாங்கக்கூடிய ஒரு அடிமட்ட தொண்டை வந்து அவரை வந்து திட்டுறான். இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான விஷயம் நினைச்சு பாருங்க. அவனுக்கு வந்து விஜய் சார் திட்டினாதான் அவனுக்கு சோறு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டாங்க. அந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்னு ரெண்டு பேர் சுத்திட்டு இருப்பானுங்க பாருங்க. ஒருத்தன் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருப்பான், இன்னொருத்தன் வந்து அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் விஜய் வந்து டார்கெட் பண்ணி ரொம்ப கேவலமா பேசி எப்படியாவது இமோஜை வந்து இமேஜை டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவனுக்கு ரெண்டு பேர்த்தினோட எய்மே. ஆனா மக்கள் ஓரளவுக்கு திருந்திட்டாங்களா, உங்க வீடியோவை பார்க்கறாங்களே தவிர அதை அப்படியே கடந்து போயிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்க என்னதான் கூப்பாடு போட்டு கத்துனாலும் கூட விஜய் சாரோட இமேஜ் மட்டும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு இருக்கிற அந்த இமேஜ் வந்து அப்படியே தான் இருக்கும். அவர் வந்து சும்மா பேசுனா இல்லை, சும்மா பார்த்தாவே மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த முகம் வந்து பெண்கள் மத்தியிலையும் குழந்தைகள் மத்தியிலையும் சில புல்லுருவிகளை தவிர தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்காரு. ரசிக்கிற முகம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பார்ப்பாங்க. ஏன்னா சினிமா கவர்ச்சி கூத்தாடி அப்படின்னு நினைப்பாங்க. கூத்தாடியா இருந்தவர் தான் தமிழ்நாட்டை 10 வருஷமா ஆண்டிருக்கிறாரு. அவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வந்து இங்கல்ல சாமி, அவர் வந்து அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே இங்கே ஜெயிச்சாரு. எங்க பனையூர் சார் வந்து பனையூர்ல படுத்துக்கிட்டும் ஜெயிப்பாரு, பனையூர்ல வந்து தூங்கிக்கிட்டே ஜெயிப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது அவரோட விருப்பம். உங்க கட்சியில என்ன பிரச்சனை, நீங்க எந்த அளவுக்கு போய் மக்கள் ரீச் பண்ணணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு போய் அவங்க கிட்ட ஒரு ஈர்ப்பை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், அதை முத கவனிங்க. உங்க கொள்கை என்ன, அந்த கொள்கையிலிருந்து கீழே இறங்காம இருங்க. கெட்ட வார்த்தை யார் வேணாலும் பேசலாம், ஆனா அந்த கெட்ட வார்த்தை வந்து எந்த இடத்துல உபயோகப்படுத்துறோம் அப்படிங்கறதுல இருக்கணும். ஆஃப் ஸ்கிரீன்ல நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, ஆன் ஸ்கிரீன்ல பேசினா அது வந்து பப்ளிக்காவும் என்னை போல தளபதியினோட தொண்டர்கள் எல்லாரும் அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட் தான் பேசி ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் வந்து உண்மையிலே சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு தான் போன டைம் ஓட்டு போட்டேன், அது எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப நாம் தமிழர் கட்சி ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து நீங்க எல்லாருமே கரெக்டாக தான் இருந்தீங்க. சீமானண்ணன் கூட கரெக்டாக தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா விஜய் சார் என்னைக்கு வந்து உள்ள வந்தாரோ அன்னிலிருந்து நீங்க பேசி பேசி விஜய் சாரை மேலே ஏற்றி விட்டீங்க. இதுதான் உண்மையான காரணம். நீங்க வந்த உடனே பேசாம எதையுமே அவரை கண்டுக்காம இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அலை ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே ஒருத்தன் வந்து அமைதியா போறான்னா அவனை சீண்டிகிட்டே இருக்கிறான் பாருங்க, அவன் வந்து பள்ளிக்கூடத்துல பயங்கரமான குறும்பு பண்றவன் அர்த்தம். எவன் அமைதியா போறானோ அவன் வந்து நல்லா படிக்கிற பையன் அர்த்தம். அமைதியா போறவன் சும்மா அமைதியாவே போயிட்டு இருப்பான்னு நினைக்காதீங்க. அந்த வருஷத்தை பாஸ் பண்ணிட்டு அப்புறமேல சொல்லுவான். ஏன்னு கேட்டீங்கன்னா, டேய் நான் 100க்கு 100 எடுத்திருக்கேன், நீ என்னை வந்து சீண்டி சீண்டி பார்த்த 10 மார்க் எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ வந்து தலை எங்க வச்சுக்கோங்க, மூஞ்சி எங்க வச்சுக்கோங்கன்னு பார்க்கலாம். சரி, ஓகே, இருக்கட்டும். இந்த மாதிரி இனிமேல் வந்து இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் போட்டு பேசுறத வந்து நீங்க தயவு செய்து நிறுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் சாரை வந்து நீங்க மீம் பண்ணி பேசுங்க, பேச வேண்டாம்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு சில வரமுறைகள் இருக்கு, அந்த மாதிரி வச்சு பேசுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா சில காணொலிகள், சில ஊடகங்கள் வந்து விஜய் சாருக்கு ரொம்ப அது வந்து என்ன சொல்றது, ரொம்ப மட்டம் தட்டி பேசுறாங்க. மட்டம் தட்டி பேசுங்கடா, உங்களுக்கு அதுக்கெல்லாம் உரிமை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நீங்களாம் ஊடகங்கள் வச்சு நடத்துறீங்க, அதுக்கு தான் உங்களுக்கு சேனல்ஸ் இருக்கு. சில ஊடகங்கள் வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. அதுக்கு காரணமும் வந்து இதுதான், விஜய் சார் மேல இருக்கிற அந்த வன்மம் தான். அதாவது நீ என்ன பண்றன்னு யோசிக்கிறத விட நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு யோசி, அப்பதான் அவனை விட பெஸ்டா நம்ம பண்ண முடியும் அப்படின்னு யோசி. அதுதான் ஒரு புத்திசாலித்தனம், அதுதான் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். நீங்க வந்து அவன் அப்படி பண்றான், அவன் இப்படி பண்றான், அவன் இங்க போறான் இங்க போறான், அது குற்றம் கண்டுபிடிக்கிறது இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் எங்க போறேன், நான் என்ன பண்றேன், மக்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன், இதன்னு கவனிங்க. கண்டிப்பா நம்ம மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆயிடலாம். நன்றி, வணக்கம்.